கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஒரு வெளியேற்பட்ட சத்தியத்தை தியானிப்போம். சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டு, சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு. தொண்ணூத்தி ரெண்டாம் சங்கீதம் பதிமூணாவது வசனம், பதினாலாவது வசனம், பதினஞ்சாவது வசனம்.
கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள். கர்த்தர் உருவத்தென்று என் கன்மலையாகிய அவருக்கு அந்நியரையெங்கும் விளங்கப்பண்ணுவேன். அவர்கள் முந்திரி பழத்திலும் கனி தந்து புஷ்டியும் பசுமையாயிருக்கிறார்கள் இருப்பார்கள்.
கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் எப்படி இருப்பார்கள்? செழித்திருப்பார்கள். யார் ஞாபகம் வருது? நல்லா சத்தமா சொல்லு, யார் சொன்னது? இல்லையா? யோசனை பண்றீங்களே. நம்ம அப்பா நம்ம அம்மா, எண்ணூறு கோடி பேருக்கு அப்பா அம்மா, நம்ம அம்மா நம்ம அப்பா. கர்த்தருடைய ஆலயத்துல நாட்டப்பட்டிருக்கும்போது எப்படி இருந்தானா? என் பிரியமே ரூபவதி, உன்னில் பழுதொன்றும் இல்லை. சொர்க்க வாழ்வு வாழ்ந்தாளாம் நம்ம அப்பா அம்மா ஆதாம் ஏவாளும். கர்த்தருடைய ஆலயத்துல நாட்டப்பட்டு இருக்கிற வரைக்கும் தான். இன்னைக்கு வரைக்கும் கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டிருந்தாங்கனாக்கா நீ நான் இப்படியா இருந்திருப்போம். வறட்சி, வனாந்தரம், காசு இல்லை, வசதி இல்லை, இந்த மாதிரி இல்லாம வந்திருப்பான். வசனம் என்ன சொல்லுது? கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் பாலும் தேனும் நலமும் விசாலமும் சுகமும் பலனும் மகிமையும் கனமும் புகழ்ச்சியும் வெற்றியும் எல்லாம் செழிப்புல நிரம்பி வழிந்திருப்போம். என்ன பண்ணிட்டாங்க நம்ம அப்பா அம்மா? கர்த்தருடைய ஆலயத்துல விட்டுட்டு யாருக்கிட்ட போனாங்க? மேப்படியா கிட்ட போயிட்டாங்க. பிசாசு ஆலயத்துல நாட்டப்பட்டா செழித்திருக்க மாட்டாங்க. உன் நிமித்தம் பூமி முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும் அப்படி வந்துட்டாங்க. திருப்பி கர்த்தர் என்ன பண்ணாரு? பழைய இடத்த கொண்டு போறதுக்கு ட்ரை பண்றாரு, ட்ரை பண்றாரு, ட்ரை பண்றாரு, ட்ரை பண்றாரு. ஏதேன் ஆதாம் ஏவாள் காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ட்ரை பண்றாரு. இன்னைக்கு வரைக்கும் ஏவாளும் ஆதாமும் பிசாசு ஆலயத்தில் தான் இருக்கிறாங்க. நன்மை தீமையிலே இருக்கிறாங்க பாருங்க.
அது என்னைக்கோ ஒரு ஆதாம் ஏவாள் முதல் மனுஷன் முதல் மனுஷன் அவங்க அங்கே நன்மை தீமை கனியை சாப்பிட்டோம். இன்னைக்கு வரைக்கும் நன்மை தீமை, நல்லவன் கெட்டவன், சுயநீதி அநீதி, பிசாசின் காரியம்லாம் அப்படியே உலகம் ஃபுல்லாக இருக்குது. வறட்சி வனாந்தரம், வட்டி கடை, கடன் தொல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, சுகம் இல்லை, பலம் இல்லை, உலகம் ஃபுல்லாக ஏவாள் தாக்கு அடிக்குது. அப்போ கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள். அதுல ஒருத்தன் நோவா, கர்த்தருக்காக தன் காலத்தில் வாழ்ந்தவர்களுக்குள்ளே நீதிமான உத்தமனுமா இருந்து கர்த்தருடைய காரியத்தில் உற்சாகமாக இருந்து நோவா காலத்தில். அதுக்கப்புறம் ஒரு ஆபிரகாமு, அதுக்கப்புறம் ஒரு ஈசாக்கு, அதுக்கப்புறம் ஒரு யாக்கோபு, அப்புறம் யோசேப்பு, அப்புறம் மோசே, அப்புறம் தாவீது, அப்புறம் சாமுவேலு, இதே வராங்க ஒவ்வொரு காலத்துலையும் கர்த்தருக்காக வைராகியமாக இருந்து. அப்புறம் எஸ்தரு, அப்புறம் ரூத்து, அப்புறம் தீர்க்கதரிசிங்க, அப்படியே இயேசுவே வந்துட்டார். கையை தட்டு அல்லேலூயா. அப்போ கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டா நீ செழித்து இருக்கணும். ஏதேன் தோட்டத்தில் ஜீவ சுவாசத்து ஜீவாத்மாவாகி தோட்டத்தை எல்லா விருட்சத்துக்கு ஜீவ விருட்சத்துக்கு அடியிலே இருந்திருந்தா இன்னைக்கு வரைக்கும் ஏதேன் தோட்டம் குட்டி சொர்க்கமா இருந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷன் இல்லை, வட்டி கடை இல்லை, அங்கே இப்போ என்னது அப்புறம் ஹாஸ்பிட்டல் இல்லை. எதுக்கு தாலும் ஹாஸ்பிட்டலுக்கு போறீங்க பாரு, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு, அந்த ஹாஸ்பிட்டல் இல்லை. கல்லறை தோட்டம், சுடுகாடு இடுகாடு இல்லை ஏதேன் தோட்டத்தில், ஆக்சிடென்ட் இல்லை, திருடு இல்லை, கொலை இல்லை, சினிமா கொட்டை கூட இல்லை. அப்படி ஜக ஜக ஜகன்னு இருந்தாங்களாம் ஏதேன் தோட்டத்தில். நாலு நதிகள் ஓடிச்சான், புண்ணு வெளிச்சிச்சான். இப்போ எங்கே பார்த்தாலும் முள் வலிக்குது. ஒருத்தர் கேட்டார், அது எப்படியோ அப்படியே உலகமே அப்படியே ஏதேன் தோட்டம் மாதிரி இருந்திருக்குமான்னு ஒருத்தர் கேட்டார். அது எப்படி அதெல்லாம் நடக்குமான்னு. அப்போதான் அவருக்கு விலைக்கு சொன்னேன், நன்மை தீமை கனியை சாப்பிட்டு உலகம் ஃபுல்லாக நன்மை தீமையிலே இருக்கிறாங்களா இல்லையாப்பா? ஒவ்வொரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் வாரத்துக்கு வருஷம் ஃபுல்லாக இருக்கிறாங்களா இல்லையா? ஜீவ விருட்சத்துக்கெல்லாம் ரொம்ப அபூர்வம். அந்த கிறிஸ்துவத்திலே ஜீவ விருட்சத்துக்கு நிறைய பேர் தெரிய மாட்டேங்குது. இப்போ தலைமுறை தலைமுறையாக பாவத்தின் சம்பளம் மரணத்திலே மனுஷ காலத்தை யுகா யுகமாக நூற்றாண்டு நூற்றாண்டாக வாழ்ந்து சாபத்தில் பாவத்தில் மரணத்தில். அந்த காலத்தில் முதலாம் உலகப் போர், ரெண்டாம் உலகப் போர், பசி பட்டி பஞ்சம், கொலைகள் வெறிகள், நோவா காலத்தில் பாவங்க, இப்படியே நன்மை தீமையிலே ஒரு மனுஷன் உலகத்தை ரன் பண்ண முடியும்னா ஜீவ வச்சதுக்கடியிலே முழு உலகம் ஒருத்த ஜீவ உலகத்தை ரன் பண்ண முடிய முடியாதா? முடியுமா முடியாதாப்பா?
ஆ, மனுஷனுக்கு விருப்பம் இல்லை. அதனால தான் நூற்றுக்கு நூறு ஜீவ கனியிலே இருந்தால் பிசாசு வேடிக்கை பார்த்துன்னு தான் இருப்பான். ஒரு ஒரு சேதத்தை உண்டு பண்ண முடியாது, எதையும் திருட முடியாது, எதையும் கொல்ல முடியாது, எதையும் அழிக்க முடியாது. கையை கட்டிட்டு பேர் பண்ணி தான் ஆறாயிரம் வருஷம். நோவா காலத்துலேருந்து ஆதாம் இது ஆறாயிரம் வருஷம்ன்றாங்க புள்ளி விவரத்தில். இந்த பிசாசு எதுவுமே எல்லாம் எங்கே போனாலும் தாமஸ் சொல்கிற மாதிரி ஜீவத்துக்கு தேவனுக்கு தனக்கு முழு உலகத்துக்கு எண்ணூறு கோடி பேர். நம்ம சபை என்ன சபை? இன்டர்நேஷனல் சபை. ஏழு கண்டத்தில் நம்ம மிஷினரி அமைச்சுக்கிறோம். எங்கே பார்த்தாலும் ஜீவ சர்வ ஜீவரத்த ஜீவ தேவனுக்கு தனக்கு எண்ணூறு கோடி பேரும். இந்தியாவில் நூற்றி நூற்றி முப்பது கோடி ஜனங்க. இப்படி எங்கே பார்த்தாலும் மிஸ்டரி அமைச்சிருக்கிறாரு தாமஸ் பாஸ் ஜோயே ஜீவனு. எல்லாம் நன்மை தீமை தேவன் தனக்கு உலகத்துக்கு பிசாசு திருடுறது கொல்றது பத்திரிகை செய்தி தொலைக்காட்சி செய்தி எல்லாம். இப்போ நம்ம மிஷினரிகெல்லாம் போய் என்ன பண்ணுறாங்க? நல்ல மேய்ப்ப ஜனங்களுக்காக. ஆமாம், ஜீவ சர்வ ஜீவ தேவன் தனக்கு லேகன் பிசாசெல்லாம் ஓடிது, அசுத்தாவையெல்லாம் ஓடிது, பசுத்தாவையெல்லாம் வந்துட்டு அப்படியே ஜீவ விருட்சத்துக்கடியிலே இருந்திருந்தாங்க. ஏதேன் தோட்டம் மாதிரியே உலகம் ஃபுல்லாக இருந்திருக்கும். நன்மை தீமை கனியை சாப்பிட்டதும் சாப்பிட்டா எங்கே போனாலும் நன்மை தீமை. ஆப்பிரிக்காவில் போனாலும் நன்மை தீமை, ஐரோப்பாவில் போனாலும் நன்மை தீமை, சிங்கப்பூர் போனாலும் நன்மை தீமை. நாடு ஊர் பேர் விஞ்ஞானம் எல்லாம் முன்னேறிக்குது. சயின்டிஸ்டுன்றான், டாக்டர்ன்றான், இன்ஜினியர்ன்றான், ஏரோப்ளான்றான், ஹெலிகாப்டர்ன்றான், பெரிய பெரிய பங்களாலாம் கட்டுறான். சைனாலாம் பார்த்தா சும்மா அப்படியே இது மாதிரி ஜப்பானு எல்லாம் தான், எல்லாம் நல்லது தான், எல்லாம் பண்ணி. ஆனால் நன்மை தீமை அப்படியே பாவம் மரணம் இருக்குது எல்லா ஊர்லேயும் எல்லா நாட்டிலும். கொஞ்ச நாளைக்கு முன்ன கொரோனா வந்து என்ன பண்ணுச்சு? உலகம் ஃபுல்லாக மரணம், கொள்ளை நோய். அப்போது நன்மை தீமையில மனுஷன் அப்படியே ஊறி கிடக்குறான். விஞ்ஞானம், நாகரிகம், படிப்பு எது முன்னேலாலும் பாவமும் மரணமும் எல்லாருக்குள்ள ஊறி கிடக்குது. அதை தேவனுக்கு தனக்கு உலகத்தை காட்டி உலகத்தை நரகமாக்குறான். நல்லா படித்து உயர்ந்து நல்லா சம்பாதிச்சு கட்சியில் வியாதி வந்துடுது, கொள்ளை நோய் வந்து திடீர்னு ஆக்சிடென்ட் வந்துடுது, கட்சியில் ஒரு நாள் சாதாரணமாக எதுவுமே சாதாரணமாக ஒரு நாள் மரணம் வந்துடுது. அதுக்கு யாரும் தப்ப முடியாது. அப்போது எல்லோரும் பாவம் செய்து, இப்போ நான் கேட்குறேன், எல்லோரும் தேவ நீதி செய்து தேவ மகிமையா வாழ முடியுமா முடியாதா? திமிரு சொல்ல அவ்வளோ திமிரு சொல். அந்த மாதிரி பாவம் செய்து தேவ மகிமையேற்று போறதுக்கு அவளுக்கு உதவி. ஏவாளுக்கும் ஆதாமுக்கும் போறாங்க. தேவ நீதி செய்து தேவ மகிமை வாழ முடியுமா வாழ முடியாதா? என்னப்பா சொல்றாங்க சொல்ற பேச்சுக்காரல வீட்டில் திமிரு அப்படி சொல்றாங்களா இல்லையா? மனுஷன் திமிரு பிடிச்சிட்டு பிசாசு கூட சேர்ந்துட்டான். நம்ம அந்த திமிரா இருக்கக்கூடாது. இயேசு பக்கம் சேர்ந்து தேவ நீதி செய்து தேவ மகிமையா வாழணும். கையை தட்டு அல்லேலூயா.
அல்லேலூயா. அதனால தேவ நீதி செய்து தேவ மகிமையாய் வாழ வேண்டும். அப்ப எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றுட்டாக்கா அவங்க செழிச்சிருக்க மாட்டாங்க. எப்படி இருப்பாங்க? வறட்சி வனாந்தரமாக தான். ஒருவேளை கஷ்டப்பட்டு ஓடா ஓய்ச்சி டாக்டர் ஆகி என்ஜினியர் ஆகி தொழில் வியாபாரம்லாம் பண்ணி சுய முயற்சியில் பணம் காசு இருந்தால் கூட ஆவிக்குரிய ரீதியில் அவங்க வறட்சி வனாந்தரம் தான். எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டு அப்போ எதுக்குடா சேர்த்து வச்சுட்டே தெரியாது, யாருக்கும் வச்சுட்டு போடுவாங்க. சமாதானம் இருக்காது, சந்தோஷம் இருக்காது, வியாதி வந்துடும், வாழ்க்கை அர்த்த புஷ்டியாக இருக்காது. தேவனை ஒரு மனுஷன் நல்லா ருசித்து பார்க்குற வரையில ஆத்மாவில் இளைப்பாறுதல் இருக்காது. அதனால என்ன சொல்ல, கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள். அந்த கர்த்தருடைய ஆலயத்திலே அந்த அந்த வயல பிசாசுடைய ஆலயமா போச்சு. பாவம் செய்கிறவன் எல்லோரும் பாவம் செய்து பிசாசின் ஆலயத்தில் நாட்டப்பட்டு நம்ம நம்ம குடும்பத்தில், எங்க குடும்பத்தில், உங்க குடும்பத்தில் நன்மை தேமத்தில் அப்படியே நல்லா நாட்டப்பட்டு நல்லா உறுதியாகிறோம். கண்கள் நிச்சயமா ஜீவனத்தை பெருமை. உடனே பிசாசு வரான், என்னது நல்ல செய்து வரான், திருறது கொண்டதுக்கு கைது வரான். எங்க நம்ம செழிப்பா இருக்க முடியும்? எல்லாத்தையும் தேடி வரான். சமாதானம், சந்தோஷம், சுகம், பலம் எல்லாத்தையும் தேடி வறட்சி வனாந்தி ஆக்குறான். இப்போ இயேசு வராரு, நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக முதல்ல அந்த நன்மை தேமையிலேருந்து கட் பண்ணி ஜீவ விருட்சம், அந்த ஜீவ மரம் அதில் கனெக்ட் பண்ணி நம்மளை ஜீவ கனியை கொடுக்க வைக்கிறார். அந்த ஜீவ கனியில் தேவ நீதி உயிர் பரலோகராஜ் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யம் எல்லாம் இருக்குது. அதை தேவனுக்கு தனக்கு முழு உலகத்துக்கு கொடுக்கும்போது வறட்சி வனாந்தரம் அசுத்தாவியெல்லாம் ஓடி பசுத்தாவியெல்லாம் வந்து இங்கே சங்கீதம் தொண்ணூற்றி ரெண்டு பதிமூணுல சொன்னபடி கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள். அப்போ செழிப்பா இருக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குது. ஆமாம் ஐயா, எப்படியா நான் செழிப்பேன்? பேக்ரவுண்டெல்லாம் ரொம்ப மோசமாக, என் பின்னணிலாம் எங்கள் மூதாதையெல்லாம் சாபத்தில் பாவத்தில் அப்படியே வந்துட்டாங்க. நீ சொல்கிற மாதிரி கர்த்தருடைய ஆலயத்துக்குள்ளே வந்துட்டா செழிப்பா இருக்கலாமா? ஆமாம், இந்த வசனம் அப்படி சொல்லுது. என்ன பொறுப்பு, என்ன எவிடன்ஸ்னா தாவீது ஆடு மேய்க்கிற தாவீது, சிறைச்சாலையில் இருந்த யோசேப்பு, அப்பா அம்மா இல்லாத அநாதை பெண்ணு எஸ்தர் ராஜாத்தி, இவங்கெல்லாம் செழிப்பா இருந்தாங்களா இல்லையா? ஆ ஆபிரகாமு ஏற்கனவே உலக ரீதியில் கொஞ்சம் செழிப்பாக தான் அந்த ஆபிரகாம். ஆனாலும் ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட பிறகு பூமி தாங்கக்கூடாதபடி ஆடுகளும் மாடுகளும் ஒட்டகங்களும் சீமானமாயிட்டான், பொண்ணும் வெள்ளியுமான சீமானம் மாறிட்டான். அப்போ கர்த்தருடைய ஆலயத்தில் வந்தால் நீ உலகத்தையே அன்பு கூறணும், அன்பு கூறுவியா, சபிக்கணும், ஆஸ்வதிக்கணும், பகைக்கு நன்மை சத்துக்களை சேர்க்கணும், துன்பப்பட்டு ஜபம் பண்ணணும். கிறிஸ்துவ கொடுப்பியா? தேவனுக்கு தனக்கு ஆதாம் இயேசு இயேசுக்கு சாப்பிட வாக்குத்தத்தம் தான் கொடுத்தாங்க. ஆட்டோமேட்டிக்காக நீ செழிப்பாயிட்ட. வறட்சி வனாந்தரெல்லாம் சொல்லாத கொள்ளாது ஓடிவிடும் பிசாசு.
தேவ நீதிக்கு உயிர்தல தேவனுக்கு தனக்கு உலக ஆத்மா இன்பகரமா இருக்கும், சரீரம் ஃபுல்லா அபிஷேகம் இருக்கும். கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவன் கர்த்தரை தான் வெளிப்படுத்துவான். பிசாசின் ஆலயத்தினால பிசாசு தான் வெளிப்படுத்துவான். நன்மை தீமைக்கு பிறந்தவன் நன்மை தீமை தான் வெளிப்படுத்துவான். கிறிஸ்துக்குள்ள பிறந்தவன் கிறிஸ்து தான் வெளிப்படுத்துவான். அந்த கிறிஸ்து தேவ நீதி உயிர்த்தது பரலோக ராஜ்யமா இருக்கிறாரு. அதனால கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் நாட்டப்படு. எப்படியா நாட்டப்படுவேன்? எப்படி நாட்டப்படுவேன்? நீ எப்படி பிறந்த? முதல்ல கர்த்தருடைய ஆலயத்தில் தான் இருந்த. ஏதேன் தோட்டத்தில் ஜீவ சுவா ஜீவாத்மா ஜீவத்கனில் தான் இருந்த. பிசாசு ஆலயத்தில் போய் எப்படி நான் பிசாசு வார்த்தை கேட்டாக்கா பிசாசு ஆலயத்தில் போய் நாட்டிட்டேன். பாவத்தின் சம்பளம் மரணத்துக்குள்ள ஓட்டிட்டேன். இப்போ கர்த்தருடைய ஆலயத்தில் கர்த்தருடைய வார்த்தை வந்து ஜீவ வார்த்தை கேட்டு தேவன் தனக்கு உலகத்தை அவ்வளவுதான். கையை தட்டு, அல்லேலூயா. அதனால இயேசு வந்துட்டாக்கா நீ கர்த்தருடைய ஆலயத்துக்குள்ள வந்த இயேசு ஜீவ விஷயத்துக்கு தேவன் தனக்கு உலகத்துக்கு குத்திட்டேன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்கா பிடிக்கிற. இயேசுவே வேணாப்பா, நான் இருக்கிற மாதிரியே இருந்திருப்பான்னாக்கா நம்ம ஆதாம் ஏவாள் பிசாசு கிட்ட போய் பிசாசு கிட்டே இருந்துருவோம். நன்மை தீமை காரியத்தை தேவன் தனக்கு உலகத்துக்கு காட்டும், வலுக்கட்டாயமா காட்டும், காட்டித்தான் ஆக வேண்டும். நான் சட்டம் சில பேர் நான் இதுலேயும் இல்லை அதுலேயும் இல்லை ஆத்துலையும் இல்லை சேத்துலையும் இல்லை. ஒன்று கிறிஸ்துக்குள்ள இருக்கணும், இல்லை ஆதாமுக்குள்ள இருக்கணும். அதனால கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள். கர்த்தர் உத்தமர் என்றும் எங்கள் கன்மலையாகிய அவரிடத்தில் அநீதி இல்லை என்றும் விளங்கும்படி அவர்கள் முது வயதிலும் கனி தந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பார்கள். அவர்கள் முதிர் வயதிலும் கனி தந்து, அன்றல இந்த வேர்ட் கனி என்ன கனி? நன்மை தீமை கனியா ஜீவ கனியா? நன்மை தீமை கனி குத்தா புஷ்டியும் பசுமையுமா இருப்பானாங்க, வறட்சி வனாந்தரம் ஆயிடுவாங்க. அப்போ ஜீவ கனி தந்து முதிர் வயதுல நன்மை தீமை கனி. எங்க அப்பாவுக்கு வந்து இப்போ எண்பத்தி ஆறு வயசு. நேற்று தான் ரேஷன் ரேஷன் கார்டில் எழுதி பார்த்தாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டில் பிறந்துக்கிறார் எங்கள் அப்பா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு ரேஷன் கார்டு அம்மா என்ன என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் பிறந்தார் உங்கள் அப்பா. ஆமாம், முதிர் வயது. எங்கள் அம்மா எங்கள் அப்பா விட பத்து வயசு, எழுபத்தஞ்சு வயசு. முதிர் வயதில் கனி தந்து எங்கள் அப்பாவுக்கு இந்த ஜீவ வச்சது கனியை பற்றி நல்லா டீச் ஏசு ஏற்றுட்டார். ஞானசானம்லாம் ஏற்றுட்டார். குடும்பமாக நாங்கள் ஏற்றாச்சு ஞானசானம். ஆனால் ஜீவ கனி பற்றி அவ்வளோ தெரியாது. ஆனால் நான் போகும்போதெல்லாம் வீடியோ போட்டு காட்டுறது, இது மாதிரி பசங்கிட்டெல்லாம் எப்படி கேட்டு ஒரு ரெண்டு செய்தி மூணு செய்தியாவது கேட்டு நான் வீட்டுக்கு போனேன். அப்போல்லாம் வீட்டுக்கு போகும்போது கையை தட்டு இல்லையா டேய் அவர் சொல்ற வாத்தியார் எங்கள் அப்பா retired head master, elementary school head master, இந்த மாதிரி அஞ்சாம் கிளாஸ் ஹெட் மாஸ்டர். டேய் என்னப்பா நன்மை தேவை கனி ஜீவச கனி இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம், வேதமே அத்து விடுறான்னார். கையை தட்டு அல்லேலூயா.
அத்தைதான்பா பிரசங்கம் பண்ணிக்கிறேன். நேற்று நேத்தா நேற்று முந்தா நேற்று போகும்போது என் சபையை எட்டு லட்சம் சபையாக மாற்றிட்டோமா, அஞ்சு கட்டத்துக்கு மிஷினரி ஆ ஆ ஆன்றார். அஞ்சு கட்டத்துல ஏழு கட்டத்தில் மிஷினரி அமைச்சுக்கிறோம்பா. இன்டர்நேஷனல் மிஷினரி சபைப்பா நம்ம சபை. எல்லாம் நன்மை தீமை கண்ணிலே இருக்கிறாங்கப்பா. அது கரெக்ட் தான் நீ சொல்றது, நீ சொல்றது ஒன்றுமே தப்பு ஒன்றும் இல்லைடான்றாரு. தப்பு ஒன்றும் இல்லை, கரெக்ட் தான் நீ சொல்றது. அஞ்சு கட்டத்தில் ஜீவச கண்ணி குத்துக்கிறோம்பா. எண்ணூறு எண்ணூற்றி பதினாறு கோடி பேருக்கு இருக்காங்கப்பா. இயேசு ஜீவன் பரிவு தேவன் தன் எண்ணூறு கோடி பேர் தேவனுக்கு தான் ஆதவங்களும் அசுத்தை உட்காந்து அசுத்தாய் ஓட பசுத்தாய் வர கானானி மகள் என்ன பண்ணாரு? இங்கிருந்தே கொடுக்குற ஜீவ சரி ஜீவ தேவன் தனக்கு கொடுக்குது. அசுத்தாய் போயிச்சா இல்லை அவளுக்கு? அந்த மாதிரி எண்ணூற்றி பதினாறு கோடி ஜனக்கு உட்காந்து பாஸ்டர் எஸ் ஏ ஜார்ஜ் செல்வன் சோப்லேருந்து டெய்லி ஜெபம் பண்ணுறப்பா. டேய் உன் ஜெபம் கண்டிப்பாக கேட்கும். அல்லேலூயா. அந்த வேலைக்காரன் ஆ நூற்றுக்கு அதிபதி, ஆ ஐயா என் வேலைக்காரன் திமிர்வாதமாய் கிடந்து கொடிய வேதனை படுகிறான்னு. அதுக்கு ஏன் சொல்ற, நான் வந்து அவனை சுத்தமாகணும். உடனே அவன் ஐயா நீ என் வீட்டுக்கு வர பாத்திரம் இல்லை, ஒரு வார்த்தை சொல்லு, இங்கே உட்காந்ததுலேருந்தே சொல்லு ஐயா என் வேலைக்காரன் சொத்தம். கட்சியில் ஆச்சரியமா ஆச்சரியப்பட்டார் அவனை. சரி போ உன் விசுவாசம் இங்கே சொல்றாரு ஒரு வார்த்தை, அவனை நேர்லயே பார்க்கல திமிர்வாதக்காரனை. அவர் சொன்ன அந்த நாயிலே ஒரு வார்த்தை முன்ன குத்தம் பாரு, செய்தி போய் பாருங்க யூடியூப்ல. அவர் சொன்ன மாத்த அந்நேரமே அங்கே சுகமாயிட்டான். நம்ம அஞ்சு கண்டத்தில் மிஷினரி அமைச்சுக்கிறோம். Thomas Thulasiraman pastor S A George children's ஹோம்னு அமெரிக்காவில் இருக்கிற ஒரு ஆளுக்கு இயேசு ஜீவன் பாரு இங்கே சொன்ன அங்கே இருக்கிற அசுத்தாய் போய் பசுத்தாய் இறங்கி சுகமாயிட்டான். கையத்த அல்லேலூயா. உண்மை சத்தியம். அவருக்கு தேவை ஜீவ சர்வ ஜீவரத்தம். நீ இங்கிருந்தும் சொல்லலாம், நேரில் போய் சொல்லலாம். அதனால உங்க அம்மா ரொம்ப தொல்லை இருக்கு, எங்க அக்கா ரொம்ப தொல்லை இருக்கிறாங்க, நான் ரொம்ப தொல்லையில் வந்துக்கிறேன் கலங்கிட்டு உட்காந்து இருக்காது. இங்கே சொல்லு, இயேசு ஜீவன் பரிவு ஜீவன் தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு சொல்லும் போது தேவதூதன் பசுத்தாய் போய் அங்கே சுகமாக்குவாரு. கர்த்தர் சமீபத்துக்கு தேவன், தூரத்துக்கு தேவன். இந்த மாதிரி செய்தியெல்லாம் எங்கேயுமே கேட்டுருக்க மாட்டீங்க. உட்காந்தத்துலேருந்தே அகில உலகத்தை நீ ரவுண்ட் அடிக்கலாம். அதே மாதிரி இன்னொன்று சொல்றேன் பாருங்க, இங்க உட்காந்தின்னு பாஸ் எஸ் ஏ செல்டன் உலகம் உங்க அம்மாவை நினைச்சு கவலைப்பட்டு துக்கப்பட்டு இங்கிருந்தே அசுத்தாயோடு அங்கே போய் அசுத்தாய் பிடிச்சி அவங்க அம்மா வேனியாக தான் இருப்பாங்க. அதுவும் நடக்குது பாருங்க. உங்க அம்மாவை நினைச்சு கவலைப்பட்டிருந்தீங்கன்னா இங்கே உட்காந்தின்னு நீ கவலைப்பட கவலை நன்மை தேவை அவங்க ஒரு நம்ம உங்க அம்மா அம்மா போய் பார்த்தா ரொம்ப மோசமாக இருப்பாங்க. அதை விட்டு ஜீவ சர ஜீவ உங்க அம்மா பேர் தேவதை இங்கே சொல்லி அங்கே போனால் அசுத்தாய் பசுத்தாய் கையை தட்டு இல்லையா?
அதனால தான் சொல்லுது, எப்பவுமே ஜீவ விருட்சத்துக்கு அடியிலே இரு. உங்க குடும்பத்தார் பேர் சொல்லி தேவன் தனக்கு உலகத்துக்கு ஒரு வழியா வந்து பிசாசு ஏழு வழி பசுத்தாய் ஏழு தேவத்தை காப்பாற்றுவாங்க. கவலைப்பட, அதான் இயேசு கவலைப்படாத, சோர்ந்து போகாத, பயப்படாத, அம்மாவை நினைச்சு, அக்காவை நினைச்சு, தங்கச்சி நினைச்சு, அண்ணன் நினைச்சு, மாமன் நினைச்சு, உன்னையே நினைச்சு கவலைப்படாத. கவலை ஒரு மாம்சக்கிரியை, நன்மத்தை மாவியது. அது தேவன் தனக்கு அசுத்தாய் பிடிச்சுன்னு பீட தொலையாது. அப்போ ஒரு கிறிஸ்துக்குள்ள இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான். உன்னை நினைச்சு ஜீவ சரீரம் தேவ நீதி தேவன் தனக்கு அசுத்தாய் போயிடும். உங்க தம்பி ஒரு எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தா, உங்க அண்ணன் எவ்வளோ எவ்வளோ அக்கா, உங்க சொந்த பந்தம் யாரானா கட்டும். அதான் உங்களுக்கு இயேசு ஜீவன், பரிபூர்ண ஜீவன். எங்க அக்கா புருஷன் கோபி, என் தங்கச்சி புருஷன் பிரபாகரன், இயேசு ஜீவன் பரிவு தேவன் தனக்கு ஆதாவும் சொன்ன அசுத்தாய் அங்கே ஓடிச்சு. இங்க சொல்றாரு திமிர்வாதக்காரன், வேலைக்காரன் அந்நாயிலே அங்கே சுகமான நடக்குது. அதை விட்டு விடு, எங்க அக்கா புருஷன் எங்க அக்கா ரொம்ப அடிக்கிறாரு, அவனை முன் என்ன பண்றான் போறான் அவனை டேய் அப்படின்னு உள்ளத்துல கசப்பு வெறுப்பு இங்கே ஏ விட்டுன்னு வச்சுக்கோ, அவன் மேல போய் அசுத்தாய் இன்னும் ரெண்டு அடிச்சுட்டு இருப்பான் எங்க அக்கால. கேட்டா தப்பாப்பா? என் தங்கச்சி கொடுக்க பத்திரா, டேய் மச்சான் வர்றான் ஒன்னு ஒரு கசப்பு வை வைராகி தங்க எங்க த எங்க தங்கச்சி புருஷன் மேல கசப்பு வைராகி தங்க விட்டேன்னா அந்த அசுத்தாய் அவன் மேல இருக்கு, உன்னையும் என் தங்கச்சி வேதனை பத்தி இருப்பான். கரெக்டா தப்பா? அதுக்காக இயேசு சத்தம் சகல பாவம் நீ சுத்திகரிக்கும். கையத்தை அல்லேலூயா. அதனால தான் சொல்லுது, மாம்ச சிந்தை ஒண்ணுக்கு உதவாதுன்னு. அது அழிப்பு வேலை தான் செய்யும். கிறிஸ்து சிந்தைய எங்க அக்கா புருஷன் பேரு, அண்ணன் புருஷன் பேரு, மாமன் பேர் சொல்லி, மச்சான் பேர் சொல்லி, சொந்த பந்தம் ஏரியாவில் இருக்க ஜனங்க பேர் சொல்லி தேவன் தர கொடுக்குறோம். அது ஏதாவது ஒரு வேலையை அசுத்தாய் போய் பசுத்தாயா இருக்கும். அதனால் மாம்சமானது கொண்டு வரும், மாம்ச சிந்தை இன்னும் அழிப்பு வேலையை தான் செய்யுமே தவிர அதில் ஒரு லாபம் வர்றது சொன்னார். கையை தட்டு அல்லேலூயா. ஜமலமா? அதனால நம்ம சபை என்ன சபை? எஃப்டிசி VELLORE இன்டர்நேஷனல் சபை. ரெண்டு வாரத்துக்கு முன்ன நம்ம ஸ்தாபிச்சிருக்கிறோம். அதனால் உட்காந்த இடத்துலேருந்து எங்கே ஒன்றா சொல்லுங்க, போங்க, நேரில் போங்க, உக்காந்துருங்க. எங்கே போனாலும் உங்களுக்கு மவுசு. இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவனை ஏகப்பட்ட செய்தி கேட்டுங்க. நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவசரம் தேவன் தனக்கு ஆதாம்னு முழு உலகத்து கொடுங்க. அசுத்தாயோட பசுத்தாய் வந்துடும். அதை விட்டுட்டு பாவத்தை மன்னித்து தேவன் தனக்கு கொடுத்தா நீ ஒரு அசுத்தாய், அங்கேயும் ஒரு அசுத்தாவி. உன்னை பூமி சபிக்க உள்ள குறுக்க முளைப்பிக்கும். ஜெபம் பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான மாலை வேளையிலே எங்களோடு கூட பேச ஒவ்வொரு வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். பயப்படாதே, கலங்காதே, திகையாதே. எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி இலவசமாய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவிலுள்ள மீட்பை கொண்டு நீதிமானாக்கப்படுறாங்க. நீ சமீபத்துக்கு தேவன், தூரத்துக்கு தேவன். இங்க சொல்ற கானானிய ஸ்திரீ போ, உன் விசுவாசம் ஆக கிடக்குது.
அவ வீட்டுக்கு போய் பார்த்தாக்கா அசுத்தாய் போய் பசுத்தாய் வந்து நல்லா தலை சீவி பொட்டு வச்சு பூ வச்சு நல்ல புது ட்ரெஸ் போட்டு வீட்டை பெருக்கி கோலம் போட்டு அவ்வளோ அருமையாக ஜக ஜக ஜகன்னு இருந்தான்னு பார்க்குற கத்தாவே. இங்கே சொல்கிற ஜீவ அப்பத்தை அங்கே இருக்கிற அசுத்தாய் ஓடுது, பசுத்தாய் இருக்குது. அந்த இயேசு எங்களுக்குள்ளே, இயேசு ஜீவன் பரிபூஜை எங்களுக்குள்ளே இருக்குது. நாங்கள் இங்கிருந்து கொண்டு எங்கே எந்த நாட்டுக்கு எந்த தேசத்துக்கு யாருக்கும் ஜெபலாம். உங்க உமக்கு தேவை பாவத்துக்கு பரிகாரம், சாபத்துக்கு பரிகாரம், மரணத்துக்கு பரிகாரம், தரித்திரத்துக்கு பரிகாரம். இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவன் தேவ நீதி உயிர்த்தது. எங்கள் அப்பா பேர் சொல்லி, எங்கள் அம்மா பேர் சொல்லி, தம்பி பேர் சொல்லி, தம்பி புருஷன் பேர், தம்பி மனைவி பேர் சொல்லி, தங்கச்சி புருஷன் பேர் சொல்லி, சொந்த பந்தம் உன் வீட்டார் எல்லாம் இயேசு ஜீவன் பரிவு தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு வாழ்நாளெல்லாம் வெளிப்படுத்தணும். இடைவிடாமல் வெளி எக்காலத்து வெளிவரும். அசுத்தாய் போய்தான் அவனுக்கு பசுத்தாய் வந்து ஒரு காப்பாத்து பாதுகாப்பு உண்டாய்த்தான் அவனுக்கு தாவே. ஆனால் இயேசு நண்பர் தேவன் தனக்கு உலகத்துக்கு வாழ்நாளெல்லாம் வெளிப்படுத்து, இடைவிடாமல் எக்காலத்து வெளிப்படுத்துகிறார் தாவே. அதை விட்டுட்டு கவலைப்படுறது, சோர்ந்து போகிறது, பகைக்கிறது, சபிக்கிறது, கோவப்படுறது, எரிச்சல் படுறது, அது எங்களுக்கும் கேடு, மற்றவங்களுக்கும் கேடு. ஆதாமி சிந்தை மரணத்து கிறிஸ்து சிந்தை ஜீவன சமாதானம் எங்களுக்கு ஆசுவாதம், மற்றவங்களுக்கு நீ உலகத்துக்குள்ளே பூமிக்கு உப்பா இருக்க சொல்லப்பட்டிருக்கு தாவே. இந்த சத்தியத்துக்கு கேட்டு ஒவ்வொரு நீ அப்படி ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிற தாவே. பெரிய காரியங்கள் செய்யும் இயேசு நாமத்தில் எல்லா ஜெபத்திலும் இருக்கிறோம் எங்கள் ஜீவன் நல்ல பிதாவே. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் துளசிராமன் தாமஸ். பரிபூர்ண ஜீவன் சபை சோழவரம் பகுதியில் எங்கள் சபை நடக்குது. ஒவ்வொரு நாட்டையும் ஆன்லைன் மூலமாக ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராமன் தாமஸ் சர்ச் பண்ணுங்க. யூடியூப்பில் போங்க, ALC VELLORE சர்ச் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ண, குறைந்த ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இது நிமித்தம் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். மறுபடியும் மறுபடியும் இந்த செய்தியை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியம் செய்வார். இந்த செய்தி பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எஃப்ஜிசி வெள்ளூர் பகுதியிலே கொடுக்கப்பட்டது. இந்த செய்தியில் கர்த்தர் உங்களோடு கூட பேசி கர்த்தருக்கு காணிக்கை செய்து கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துவது என்னுடைய bank details, Google Pay number seven double three nine five eight double six four eight. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். செய்தியை மறுபடியும் கேளுங்கள், நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இன்னும் ஏராளமான செய்திகள் கேளுங்கள். கர்த்தர் உங்களுக்கு கொண்டு பெரிய காரியம் செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஏன் சூப்பரா இருக்குது. ஏன் மஜா.